விஜய் திமுக ஆதரிச்சா என்ன ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார்? அன்புமணி திமுக ஆதரிச்சா, ராமதாஸ் திமுக ஆதரிச்சா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆதரிச்சா 1 இயர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. விஜய் என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார்னு தான் கேள்வி.
இல்லை, அவருக்கு எதுவுமே ஓட்டு இல்லை அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜனோ இன்னைக்கு இருக்க பாஜக தலைவர்களோ ஏன் விஜய் வந்து என்டிஏக்குள்ள வரணும் அப்படிங்கிற அந்த விருப்பத்தை தொடர்ந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வருது?
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேட்லிஸ் போல்சாட்டு 3 தேர்தலில் வெற்றி வீரர், வட தமிழகத்தின் வெற்றி வீரர் திருமாவளவன், நோ டவுட். என்னோட கருத்து அவங்களுக்கு என்னன்னா, திமுக அணியை விட்டு நீங்க வெளியேறீங்கன்னா திருமாவளவனை சிஎம்மா யார் சொன்னாலும் நீங்க ஏத்துட்டு போங்க. விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்துட்டாங்கன்னா அப்ப மதிமுக வளரலையா, மதிமுகவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலையா, நாங்க அதிக ஸ்ட்ரென்த் ஆயிட்டோம்னு சொல்றதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டேன், என்ன ஆதாரம்? பட் என் மனசுக்கு தெரியுது திருமாவளவனுக்கு கான்ட்ரிபியூஷன் கேட்லிஸ்ட் போல்ஸா அதிகம் இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். பட் மற்றவங்க அதை ஒத்துக்குவாங்களா? ஏன் கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லையே, அப்ப திமுகவும் அதிகம் கான்ட்ரிபியூட் பண்றீங்கன்னு எடுக்கலாமே.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ரீசெண்டாக புதிய தலைமுறையில் நீங்கள் ஒரு டிபேட்டில் இருக்கிறீங்க. இப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு கருத்தை சொல்கிறீங்க, விஜய் கூட திமுகவோட கூட்டணி வைப்பார் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்களே, அப்படி ஒரு களம் மாறுவதற்கு பாசிபிளா சார்?
இல்லை, நான் அதுக்காக சொல்லலை. அரசியல் எதுவும் சாத்தியங்கிற அளவுக்குள்ளதான் அரசியல். கமலஹாசன் திமுக தான் இப்போ ராஜ்யசபா வாங்கியிருக்காரு. டிவி பெட்டியை உடைச்சி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு சொல்லும்போது இதே கமலஹாசனை நான் பெருசாக பாராட்டினவன் தான். இப்போ அவர் வந்து ஒரு பேட்ரியாட்டிக் குடும்பத்தில் ஒரு ராஜ்யசபா அச்சீவ் பண்ணது நான் பாராட்ட தான் செய்கிறேன். அது மனப்பூர்வமாக கமலஹாசனுக்கு வெற்றியை நான் பாராட்டுறேன். விஜய் இன்னும் பலத்தை நிரூபிக்கல. திமுகவை நோக்கிக்கிறதுக்காக எதுக்காக நான் சொன்னோம்னா, பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது. தன் கையில் வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இதுதான் என்னோட இது. விஜய் திமுக ஆதரிச்சா என்ன ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார்? அன்புமணி திமுக ஆதரிச்சா, ராமதாஸ் திமுக ஆதரிச்சா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆதரிச்சா 1 இயர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. விஜய் என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார்னு தான் கேள்வி. அவர் கையில் என்ன ஓட்டு இருக்கு? அப்ப கையில் ஓட்டு இல்லாதவரை ஒரு அரசியல் சக்தி மாதிரி தமிழிசையும் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் பேசும்போது ஒரு வேளையில் அவர் திமுகவுக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டாருன்னா அவரால் திமுகவுக்கு என்ன ஓட்டு போகும்? ஒரு ஓட்டும் போகாது. விஜய் ரசிகன் ஏற்கனவே திமுக இருக்கும் தான் திமுக அந்த ஓட்டை போடுவான்.
இல்லை, அவருக்கு எதுவுமே ஓட்டு இல்லை அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜனோ இன்னைக்கு இருக்க பாஜக தலைவர்களோ ஏன் விஜய் வந்து என்டிஏக்குள்ள வரணும் அப்படிங்கிற அந்த விருப்பத்தை தொடர்ந்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வருது?
பிரச்சார வலிமை கொண்டவர், ரசிகர் பலம் கொண்டவர், அவ்வளவுதான். வாக்கை நிரூபிக்காதவருங்கிறத நான் சொல்றதான் கரெக்டுன்னு விவரம் உள்ள எல்லாருமே ஒத்துக்குவாங்க. 2024 தேர்தல் ஆணைய புள்ளி விவரத்தை பாருங்க. நாம் தமிழர் 8.2. விஜய்க்கு என்ன ஓட்டு அங்க போட்டிருக்கு?
இல்லை, இப்போது ஜாக்டோஜியோவாக இருக்கட்டும் சார், இப்போ கிறிஸ்தவ அமைப்புகளில் சில பேர்லாம் போய் இப்போ ஆசிரியர் சங்கம், ஜாக்டோ, இந்த பரந்தூர் விமான நிலையங்கள்லாம் போய் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்காம விஜயிடம் போய் தங்களுடைய போராட்டங்களுக்கு ஆதரவு கேட்டு போறாங்கன்னா அப்போ ஏதோ ஒரு வகையில் அவருக்கான செல்வாக்கு இருக்குன்னு தானே மக்கள் நம்புறாங்கல்ல.
அந்த செல்வாக்கு நிரூபிக்கப்படலை. நீங்க தனியா நின்று சீமான் மாதிரி, கமல்ஹாசன் மாதிரி, விஜய் மாதிரி நிரூபிக்கலாம். எல்லாருக்கும் வந்தாங்க நீதி. நிரூபிக்காத விஜய்க்கு ஓட்டு இருக்குன்னு சொன்னா அந்த ஓட்டை அவர் திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியுமான்னு என் கொஸ்டின் வைக்கிறேன். விடுங்க. 96ல அண்ணன் ரஜினிகாந்த் ஜெயலலிதாவை ஆதரிச்சா ஜெயலலிதா ஜெயித்திருப்பாங்களா? ஏன் 98ல அண்ணன் ரஜினிகாந்த் திமுக தமாகவை ஆதரிச்சாங்க, ஜெயிக்கவா செய்து? 2004 அண்ணன் ரஜினிகாந்த் வந்து பாமகவுக்கு எதிராக களமாடினாங்க. அவரு பாஜக ஜெயலலிதா ஆதரிச்ச கேண்டிடேட் மூணாவது போய் டெபாசிட் இழக்கு இல்லையா? ஸோ ஒரு கட்சி அமைப்புன்னா அவங்க பலத்தை நிரூபிச்சிருக்கணும். Untested not proved. அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கு தான் இந்தியா டுடே மணிக்கு அதை சுட்டி காட்டுறதுக்கு தான் சொன்னேன். விஜய் ஸ்டாலின் ஆதரிச்சிட்டா அதனால ஸ்டாலினுக்கு என்ன ஓட்டு வந்துடும். அர்த்தம் என்னன்னா, விஜய் எடப்பாடியை சிஎம்னு சொன்னாருன்னா விஜய் ரசிகர்கள்ல எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க போடுவாங்க, விஜய் ரசிகர்கள்ல சீமானை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க சீமானுக்கு தான் போடுவாங்க, விஜய் ரசிகர்கள்ல ஸ்டாலினை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க ஸ்டாலினுக்கு தான் போடுவாங்க. நீங்க அரசியல் அதிகாரத்துக்கு பலத்தை நிரூபிக்காமலே வியாபாரம் பண்ணீங்கன்னா அது வியாபாரமாக கருதப்படும். ப்ரூவ்டு பார்ட்டின்னா அவங்க ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. 5% ஓட்டு இருந்ததுன்னா 6ஆ டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, அல்லது மோசமான ட்ரெண்டுனா 4ஆ டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இது பலம் நிரூபிக்காதவர் எங்க ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அப்படி யாரும் பண்ணலைங்கிறதான் என்னோட கான்செப்ட்.
ம்.
நீங்க சிவாஜி பண்ணல 67ல, தென் பலம் நிரூபிக்காத சிவாஜிக்கு 50 சீட்டு கொடுத்து ஜானகியே பலகீனப்பட்டு போனாங்க. தென் அல்லு அர்ஜுன் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணல, வடிவேலு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணல. வடிவேலெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்கன்னு தம்பி சகோதரர் விஜயன் உடனே சொன்னார்.
ம்.
வடிவேலு மைனஸும் இல்லை. ராதிகா கலைஞர் வந்து 89 ஜெயித்தார். பட் ராதிகா ஒன்றும் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணல. ஜெயலலிதா இணையான கூட்டம் ராதிகாவுக்கு, ஆனால் ராதிகா ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணல. திமுக அணிக்கு 38% ஓட்டு வரும். 84ல அந்த ஓட்டு எடுத்திருப்பாங்க. மற்றவங்க மூணா பிரிக்கும் போது 38% வாக்கெடுத்து கலைஞர் ஜெயித்தார். பட் ஜெயலலிதாவுக்கு பெரிய கூட்டம் வரும்போது அதை எதிர்கொள்ளதுக்கு ராதிகா சரத்குமார் பயன்பட்டாங்க. இப்போவே விஜய் வந்து திமுக எதிராக போனாங்கன்னா விஜய பிரபாகரனை தேமுதிகவுக்கு சீட்டை கொடுத்து டிஎம்கே பயன்படுத்திக்கலாம். அது விஜய பிரபாகரன் கூட தேமுதிகன்னு ஒரு பலத்தை நிரூபித்த ஒரு கட்சியை சார்ந்தவர்.
ம்.
ராதிகா பலம் நிரூபிக்காத ஒரு பாப்புலர் ஆக்ட்ரஸ். சிவாஜி பலம் நிரூபிக்காதவர், அல்லு அர்ஜுன் பலம் நிரூபிக்காதவர், வடிவேலு பலம் நிரூபிக்காதவர். விஜயும் ஒரு கட்சி ஃப்ளோட் பண்ணியிருக்காரே தவிர பலம் நிரூபிக்காதவர், அன்டெஸ்டட் not proved. இது சீமான் 8.2 எடுத்துட்டாருங்கிறத பொறுக்க முடியாமலும், சீமான் தனிச்சே நின்று களமாடுறதை தாங்க முடியாதவங்களும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு விவரம் புரியாம அல்லது உள்நோக்கத்தோட சொன்னது. நானே ஒத்துக்கிறேன். 26ல விஜய்க்கு பலம் இவ்வளவுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு எஸ் விஜய்க்கு பலம் இவ்வளவுன்னு நான் ஒத்துக்கிட்டு தானே போக முடியும். அப்போ நான் எப்படி மறுத்துட்டு பேச முடியும்?
நான் என்ன அதை மறுத்துற முடியும்? இப்போ நான் சொல்கிறதான் விஜயை பற்றிய உண்மை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த பேரணி நடந்தது. பேரணியில் thirumavalavan அவர்கள் பல விஷயங்கள் பேசுறாரு. அதாவது தமிழ்நாட்டுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் அப்படின்றாங்களே. இப்போ இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து தமிழ்நாட்டுடைய அரசியல் தீர்மானிக்கிற அளவுல இருக்காங்களா?
வட தமிழகத்தில் வெற்றி வீரர்களாக இருக்காங்க. அதுதான் அவங்களோட பலன். பாமக எதிர்ப்பு அரசியலில் அவங்க முன்னெடுத்து அவங்க ப்ரூவ்டு ஓட்டு பாமக தான் அதிகம். மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அன்புமணியை முன்னிறுத்தி 5.5% ஓட்டை எடுத்தாங்க. அது பாசிட்டிவ் ஃபோல்ட்ஸு. ஒரு சீட்டு ஜெயிக்கல, அது வேறு விஷயம். பட் அன்புமணி பாசிட்டிவ் ஃபோல்ட்ஸ் ஆட்டு ராமதாஸ் அன்புமணியை முன்னிறுத்தி அன்புமணிக்கு லீடர்ஷிப் வந்து மீண்டும் அந்த கட்சியை காப்பாற்றிடுச்சு. நான் ஏற்கனவே அன்புமணி மேலே எனக்கு பல விமர்சனங்கள் உண்டு, அது வேறு விஷயம். ஆனால் அவரை முன்னிறுத்தி 5.5% எடுத்தாங்கங்கிறதும் ராமதாஸ் அதை செய்தாருங்கிறதும் அந்த இடத்துக்குள்ள மற்ற கட்சிகள் தேமுதிக, தமாக, மதிமுக வந்து அந்த போல்ஸை சஸ்டெயின் பண்ணி நிற்கலைங்கிறதை நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் தங்களை முன்னிறுத்தி ஓட்டு எடுத்திருக்காங்களா? நானே சகோதர சொல் திருமாவை பார்த்து சூர்யா ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கும் போது சொன்னேன், விஜய் எல்லாம் ஒன்றும் நீங்கள் ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களை விஜய் சிஎம்ஆ ஏற்றுக்கிட்டா நீங்கள் போகலான்னு சொன்னேன். அவராகவோ அல்லது இன்னொருத்தர் அவரை சிஎம்ஆ ஏற்றுக்கிட்டோ களத்துக்குள்ளே விடுதலை சிறுத்தைகள் நின்றுருக்காங்களா? அப்போ என்னோட கருத்து தானே உண்மை. 2011ஆம் ஆண்டு பொருந்தா கூட்டணி ஆகும்னு சொன்னேன். 90 சீட்டு ஜெயிக்கும்னு சொன்னார் சகோதரர் ரவிக்குமார். ஒன்றும் ஜெயிக்காது, எலித்தவளை நட்பாயிரும், ஒன்றும் ஜெயிக்காதுன்னு சொன்னேன். அப்போ என் ஃப்ரெண்டு என் தம்பி கலைக்கூட்டத்தையுமே சொன்னான், உங்கள் அண்ணன் தென் தமிழகத்தில் வந்து வட தமிழகத்தில் தமிழ் ஜாதிகள் ஒற்றுமையை கெடுக்கிறான்னு என் கருத்தை சொன்னாப்புல. அப்போ என்னை பற்றி குற்றச்சாட்டு வச்சாங்க. நாங்கள் எதார்த்தம் இதாங்க, அதைத்தான் நான் சொல்கிறேன், பொருந்தா கூட்டணி ஆகும்னு நான் சொன்னேன். அப்போ 2011 விடுதலை சிறுத்தைகள் என்னத்தை சாதிச்சுது, 2014 என்ன சாதிச்சுது, இல்லை 16 மக்கள் நல கூட்டணியில் என்ன சாதிச்சுது? 0.7% வாக்கு தானே. அப்போ நீங்கள் 2019 இருந்து பாமக ஒரு அணியில் இருக்கும்போது அதற்கு எதிர் அணியில் வாக்கை கன்சாலிடேட் பண்ணி கொடுக்குறீங்க. 2021 அதுதான் நடந்தது, 24 அதுதான் நடந்தது. 24 அது பெரிய அளவில் நடக்கலை, ரெண்டு பேரும் எதிரெதிர் திசையில் இருந்தனால பெரிய அளவில் நடக்கலை. பிறமொழியாளர்கள் வந்து எங்களை வச்சு தேமுதிக கேப்டனை வச்சு ரெட்டலைக்கு வந்திருக்குங்க. இது விழுப்புரம் தொகுதியில் பூத் வைஸ் நான் எடுத்து தாரேன், எங்களை வச்சு பறையர் சமூக வாக்குகளை முன்னம திமுக அணிக்கு விழுந்த வாக்குகள் எங்களை வச்சு தேமுதிக கூட்டணியை வச்சு அதிமுக கூட்டணிக்கு வந்திருக்கு. சகோதரர் ரவிக்குமார் அவர் இதிலே வந்திருக்குதுன்னா அது ஒரே பூத்தில் 30 ஓட்டு இருந்த இடத்துல 90 ஓட்டு பறையர் சமூக மக்கள் வாழக்கூடிய இடத்துல அந்த ஓட்டு கூடியிருக்குங்கிறது தான் அதில் கான்செப்ட் வைஸாக பார்க்க முடியும், முன்னோட கூடியிருக்கு. அப்போ இந்த அரசியல் சூழலுங்கிறது விக்கிரவாண்டி களத்துக்குள்ள இடைத்தேர்தலில் முழுமையாக உளுந்தது. ஏன்னா பாமக எதிரியாக வந்து நிற்கிறாங்க, அப்போ முழுமையாக அங்கே உழுது. ஸோ இதுக்குள்ள வந்து பல அரசியல் நுணுக்கங்கள் இருக்குது. எனிவே அவர்கள் கேட்லிஸ் போல்ஸ் ஆட்டு 3 தேர்தலில் வெற்றி வீரர், வட தமிழகத்தின் வெற்றி வீரர் திருமாவளவன், நோ டவுட்.
ம். ம்.
என்னோட கருத்து அவங்களுக்கு என்னன்னா, திமுக அணியை விட்டு நீங்கள் வெளியேறீங்கன்னா திருமாவளவனை சிஎம்மா யார் சொன்னாலும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு போங்க. சீமான் சொன்னாரா ஏற்றுக்கிடுங்க, விஜய் சொன்னாரா ஏற்றுக்கிடுங்க. விஜய் பலன் நிரூபிக்காக தான் ஒரு பாப்புலர் நடிகர், அவர் திருமாவளவன் சிஎம்மா சொன்னால் it has it own effort. அந்த மாதிரி நீங்கள் பயன்பட்டுக்கலாமே தவிர நீங்கள் தனித்துவ ஃபோல்ஸு பாமக மாதிரின்னு சொன்னால் உறுதியாக இல்லை. பாமக வந்து 89ல் நிரூபிச்சிருக்காங்க, 91ல் நிரூபிச்சிருக்காங்க, 96ல் நிரூபிச்சிருக்காங்க. டாப் ஆஃப் ஆல் 2016 மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு நான் விஜய்கிட்ட இருந்து என்னோட கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாகக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அதே அளவு வன்னியர் வாக்குகளை அன்புமணி தலைமைக்கு வந்து பெற்றுக் கொடுத்தார் ஜான் ஆரோக்கியசாமி. அவர் கொடுத்த பணத்துக்கு அவர் தெளிவாக 5.5% ஓட்டை ஜான் ஆரோக்கியசாமி பெற்றுக் கொடுத்தாருங்கிறது வரலாறு.
ம்.
அப்போ இப்படி ஒரு வரலாறு விடுதலை சிறுத்தைகள் கிடையாது. ஆனால் ஒரு அணியில் பாமக இருந்தால் அந்த அணிக்கு எதிராக அட்டவணை பிரிவு சகோதரர்கள் வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கு. அதே அணி கூட காங்கிரஸும் இருந்ததுன்னா கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் அங்கே கன்சாலிடேட் ஆயிருது. அப்போ அந்த இடத்துக்குள்ள விடுதலை சிறுத்தைகளுக்கு வெற்றி வாய்ப்புங்கிறது கிடைச்சிருது.
ம்.
ஏன் 2001ஆம் ஆண்டு திமுக அணியில் கடலூரில் அதிக சீட்டை வெற்றி பெறதுக்கு சகோதரர் தொல் திருமா காரணம். 2004 திமுக காங்கிரஸ் விசிகானாலும் ஜெயித்திருக்கோம்.
ம்.
திமுக காங்கிரஸ் பாமக ஸ்வீப் பண்ணிச்சு, விசிகாக்கு நிலைமை என்ன அன்னைக்கு? ஸோ விசிகாவுக்கு தமிழக அரசுல ஒரு இடம் இருக்கு, யூட்டிலிட்டி இருக்குது. ஆனால் பாமக மாதிரி அவங்க பாசிட்டிவ் ஃபோர்ஸ் அல்ல.
ஏன் சார், இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், கடந்த தேர்தலை விட இந்த வாட்டி அதிகமான சீட்டுகளை எதிர்பார்க்குறாங்க. நாங்கள் வரலாற்றிலேயே நாங்கள் மிக கம்மியான சீட்டுகளை வாங்கினது இந்த தேர்தல் தான் சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சிலாம் சொல்கிறாங்க. இப்போ இவங்க திமுகக்குள்ள நெருக்கடி தருவதுங்கிறது ஒருவேளை ஆப்ஷனலாக திமுக எதிர்பார்க்க சீட்டு தரலன்னா வெளியேவருக்கோ அல்லது திமுகவுடைய கூட்டணி உடைவதற்கோ வாய்ப்புகள் இருக்கா சார்?
என்னை பொறுத்தளவில் இதுக்கு ஒரே தீர்வு, தமிழ்நாட்டில் 468 சீட்டு இருக்கிறதாட்டு கற்பனை பண்ணிக்கிடணும். அதில் திமுகவும் 2021 கண்டஸ்ட் பண்ணதோட 2 மடங்கு கண்டஸ்ட் பண்ணிடணும். விடுதலை சிறுத்தைகளும் 2 மடங்கு கண்டஸ்ட் பண்ணிக்கணும். கம்யூனிஸ்ட்டும் 2 மடங்கு கண்டஸ்ட் பண்ணிக்கணும். எல்லாரும் 2 மடங்கு கண்டஸ்ட் பண்ணிக்கிட்டு கடைசியில் நாம் எல்லாருமே ஒன்றா நின்று ஜெயித்துட்டு இருக்கோம். ஒன்றா நின்று 53% ஓட்டு எடுத்தோம், ஒன்றா நின்று 42% ஓட்டு எடுத்தோம், ஒன்றா நின்று 47% ஓட்டு எடுத்தோம். இதில் யார் வளர்ந்துருக்காங்க யார் தேஞ்சிருக்காங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸுமே இல்லை. ஆனால் நம்மளை நாமளே திருப்திப்படுத்திக்கிறதுக்காக 468 சீட்டுங்க இருக்கதா நினச்சிக்கிட்டு திமுகவுக்கும் டபுள் மடங்கு ஆக்கிக்கிடுவோம், விடுதலை சிறுத்தைகளுக்கும் டபுள் மடங்கு ஆக்கிக்குவோம், இந்திய கம்யூனிஸ்டுக்கும் டபுள் மடங்கு ஆக்கிக்குவோம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் டபுள் மடங்கு ஆக்கிக்குவோம். முடிச்சுக்கிட்டு நம்ம யதார்த்த சூழ்நிலைக்கு வந்து 234க்குன்னு அதை பிரித்து அப்படியே நம்ம ஸ்டேட்டஸ்கோ கன்டினியூ பண்ணிக்கொன்னு ஒரு முடிவு எடுக்கலாம். இதுதான் இதுக்கு தீர்வு. விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்துட்டாங்கன்னா அப்போ மதிமுக வளரலையா, மதிமுகவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலையா? தெலுங்கு தாய்மொழி மக்கள் வாழக்கூடிய பகுதியில் வட தமிழ நெல்லை மாவட்டத்தின் வடக்கு பகுதியில் மடத்துப்பட்டி கோபால்சாமி நாயக்கர் பேரன் அண்ணன் வைகோ ஒட்டுமொத்த தமிழகத்தின் தலைவராக இருந்தவர். அவர் வந்து அதிக பகுதியை வாக்கெடுத்தது எந்த இடம்? விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டி, தென் சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர், அதே மாதிரி தேனி மாவட்டத்தின் பகுதிகள். இங்கே யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறா? ஒரு சிலர் தோத்திருக்கலாம். இது கோயில்பட்டி வேற ரீசனில் ஜெயிக்க வேண்டிய தொகுதி, வேற கேண்டிடேட் மந்திரி நாயுடுன்னு தோத்திருக்கலாம். பட் இந்த வாக்களை யார் கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்குறா திமுகவுக்கு? அப்போ முன்ன விட நாங்கள் அதிகம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு வேணும்னு அவங்களும் கிளைம் பண்ணலாம் இல்லையா? அதே மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட் கிளைம் பண்ணலாம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கிளைம் பண்ணலாம்.
ம்.
பட் அப்பரண்டா சகோதரர் தொல் திருமா ஒரு பெரிய பருத்த சமுதாயத்தை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார். அவருக்கு ஒரு கிளைம் இருக்குது, எங்கள் கான்ட்ரிபியூஷன் அதிகங்கிற ஒரு கிளைம் இருக்குது, ஒரு எண்ணம் இருக்குது. அதை நான் மறுக்க வரல, நான் பல இடங்கள்ல அதை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். ஆனால் அந்த கிளைமுக்கு நீங்கள் என்ன ஆதாரத்தை கொடுப்பீங்க? நீங்கள்
ம்.
2019 2 எம்பி சீட்டுன்னு லாக் ஆயிட்டீங்க, கம்யூனிஸ்டுக்கு 2, ரெண்டோரு கம்யூனிஸ்டுக்கு 2ன்னு எல்லாருமே லாக் ஆயிட்டீங்க. அதை தாண்டி எல்லாருமே ஒன்றா டிராவல் பண்ணுறீங்க. எங்களுக்கு நாங்கள் அதிக ஸ்ட்ரென்த் ஆயிட்டோம்னு சொல்றதுக்கு என்ன இருக்குன்னு கேட்டேன், என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்குறேன். உங்க லாஜிக் புரியுதா? பட் என் மனசுக்கு தெரியுது திருமாவளவனுக்கு கான்ட்ரிபியூஷன் கேட்டலிஸ்ட் போல்ஸாக அதிகம் இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். பட் மற்றவங்க அதை ஒத்துக்குவாங்களா? ரெண்டு கம்யூனிஸ்டுகளும் திருமாவளவன் அதிகம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, கம்யூனிஸ்ட் கான்ட்ரிபியூட் பண்ணலைங்கிற ஒத்துக்குவாங்களா? ஏன் கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லையே?
ம். ம்.
அப்போ திமுகவும் அதிகம் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்குன்னு எடுக்கலாமே.
ம்.
கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. எங்க இந்து நாடார்கள்ட்டெல்லாம் கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. ஏன்னா கலைஞர் ஆன்டி நாடார் பொலிட்டிக்ஸ் பண்ணாரு.
ம். ம்.
ஸ்டாலின் வந்து முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜ்னு சொல்றாரு. ஏன்னா தந்தை பெரியார் போட்ட பிச்சை தான் சொன்னா அந்த இடத்துக்குள்ள காமராஜருக்கு அதிகாரம் தான் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்குன்னா அதே இடத்துல காமராஜ், நான் அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல, ஏன் சொல்லக்கூடாது? அப்படி ஒரு எம்பவர்மெண்ட்டை காமராஜரோட அரசியல் அதிகாரம் தான் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்குன்னு கலைஞர் என்னைக்குமே ரெகனைஸ் பண்ணாத ஸ்டாலின் பண்ணியிருக்கிறாரு. இதையும் துக்ளக்கில் எழுதுனா துக்ளக் குருமூர்த்தி ஐயாவோட கிரெடிபிலிட்டி இன்னும் ஏறும்.
ம்.
ஸோ நாங்களும் வளர்ந்துருக்கோம்னு ஸ்டாலின் கேட்கலாமே.
ம். அதான் சார், இப்போ இன்னொன்று என்னன்னா, எல்முருகன் அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லும்போது, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து எங்களோடு பேசிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. அப்படின்னு அவங்க மதிமுக சொல்றாங்க அப்படின்ற மாதிரி பலராலும் புரிந்து கொள்ளப்படுது. இப்போ மதிமுகவுக்கு திமுக கூட்டணிக்குள்ள ஒரு அதிருப்தி இருக்குதா? அவங்க பாஜகவோடு பேசிட்டு இருக்கதா அவருக்கு எல்முருகன் அவர்கள் சொல்றதை எப்படி சார் பார்க்கறது?
சட்டமன்ற தேர்தலில் எல்லாம் ஒன்றா தாங்க நிற்பாங்க. இந்த இடத்துக்குள்ள ஸ்டாலினுக்கு போட்டி இல்லைங்கிறதாங்க யதார்த்தம்.
ம்.
பாஜக மைனஸ்ன்னு சொன்னவங்களே வேற வழி இல்லாமல் ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்கு தான் ravindran duraisamy, அண்ணாமலை இவங்கெல்லாம் வந்து மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் ரேட்டில்ட் ஆகி எடப்பாடி பழனிசாமி என்டிஏக்குள்ளே வந்திருக்கிறாரு. அது எங்களுடைய கருத்துருவாக்கத்தின் வெற்றி. மோடிக்காக நாங்கள் செய்த சாதனை. மோடிக்காக 20% எடப்பாடி பழனிசாமியை தன் நிலைப்பாட்டில் இருந்து மாற்ற வச்சு பாஜக கிட்ட கொண்டு வந்திருக்கோம். சரண்டங்கிற வார்த்தையை நான் சொல்லலை. ஏன்னா அமித்ஷாவும் இவர் எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்னு சொல்லனால தப்பாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் அவர் நிலைப்பாட்டிலேருந்து மாறி வந்திருக்கிறாரு, 20% கொண்டு வந்திருக்கிறாரு. அவரே பாஜக மைனஸ்ன்னு சொன்னார். அண்ணாமலை பாஜக எடப்பாடியை மைனஸ்ன்னு தான் சொன்னார். அந்த அணி வந்து எலி தவளை நட்பாக தான் இருக்கும், அது ரேட் ஃப்ராக் இதாக தான் இருக்கும். எங்களுக்கு ஒரு லாபம் 29 மோடி ஜெயிக்கிறதுக்கு 20% வாக்கு வந்துட்டு. நான் வெளிப்படையாக தான் சொல்கிறேன். யாருனாலும் சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாது, நரி நேருக்கு நேராக சண்டை போட்டதை யாரும் பார்த்துருக்க முடியாதுங்கிறது குஜராத் பழமொழி. ஷேர் கபி சுப்கர் வார் நவிகர்த்தே கம்தோ மர்கே பி கர் சுபகார் நவிகர்த்தேன்னு குஜராத் பழமொழி ஒன்று பேசும். அந்த அடிப்படையில் தான் நான் 2029 மோடி வெற்றிக்காக தான் நான் நிற்கிறேன், உழைக்கிறேன். அது வெளிப்படையாக தான் நான் அதை சொல்கிறேன். பட் இந்த இடத்துக்குள்ள ஸ்டாலினுக்கு போட்டியே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை ரெண்டாவது இடத்தை காப்பாற்றுறதுக்கு தான் அவர் minus, Jayakumar 30,000 minus, CV Shanmugam minus record இருக்கு. நான் போட்டு காட்டுறேன் சிவி சண்முகம் பேசுனதை, எவிடன்ஸ் இருக்கு.
ம்.
நீதிமன்றத்திலும் சொல்றேன், எங்கேயும் சொல்ல தயாராக இருக்கிறேன். மைனஸ்ன்னு சொல்ல பிஜேபி கிட்ட வேற வழி இல்லாமல் சேர்ந்துக்கிட்டு அண்ணாமலை சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரோன்னு பயந்து அவர் அண்ணாமலையை நீக்கிக்கிட்டு உள்ள வந்திருக்காருன்னா ரெண்டாவது இடத்தை காப்பாற்றுறதுக்கு தான் அவர் வந்திருக்காரே தவிர ஸ்டாலினுக்கு இங்கே போட்டி இல்லைங்கிறதான் இன்னைக்குள்ள காலம். இது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அது வந்து மோடி மீண்டும் மெஜாரிட்டி வருவாருன்னு சொல்லக்கூடிய அந்த இந்தியா டுடே சர்வே தான் ஸ்டாலினுக்கு 55% வாக்கு ஆதரவு இருக்குன்னு காட்டுறாங்க. கலைஞர் மாதிரி ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லைங்கிறத இதை பார்த்ததுமே மோடி புரிஞ்சுக்குவார். யாராவது மோடி ஏமாத்த நினைச்சா என்னையா ஏமாத்த வரீங்க ஐயா, ஐயா என்னையா ஏமாத்த வரீங்கன்னு சிரிப்பார் மோடி. இதுதான் யதார்த்த நிலைமை.
சரி சார். இப்போ இன்னொன்று என்ன, 26 தேர்தல் குறித்து பேசும்போது பரவாயில்ல எல்லா கட்சிகளும் இன்னைக்கு பேசும் பொருளா மாறி இருக்கு. கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசும் பொருளா மாறி இருக்கு. இப்போ 26 தேர்தல் கூட்டணி ஆட்சி அப்படின்றத நோக்கி நகருமா சார்? அது பாசிபிள் இருக்கா?
கூட்டணி ஆட்சிங்கிறத இன்னைக்கு அன்புமணி பேசுறாரு. நாங்கள் எல்லாமே யாரும் ஆட்சி அமைக்க முடியாது, நாங்கள் எடப்பாடி முதலமைச்சர் அதுக்கெல்லாம் நாங்கள் இது பண்ணலன்னு சொல்லும்போது அவர் பவர் பொலிட்டிக்ஸ்ல நாங்கள் பெரிய ஆளுன்னு காட்டுறாரு. இது டாக்டர் ராமதாஸ் மாதிரி வில் பவரோட பேசுறது. அந்த காஞ்சிபுரம் கூட்டத்தில் வில் பவரோட அன்புமணி பேசியிருக்கிறாரு. ராமதாஸும் அந்த கருத்தை சொல்லுவாங்க. ஸோ அவங்க கூட்டணி ஆட்சி தாங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடிய பட்சத்திலையும், பாஜக கூட்டணி ஆட்சி தான் உறுதி இருக்கக்கூடிய பட்சத்திலையும் எடப்பாடி அதுக்கு ஈல்டாக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இதுவரை எடப்பாடி ஈல்டாகல. அவரும் டஃபாக பார்கெயின் பண்ணுவார், ஹார்டர் நட் டு கிராக். இதுவரை ஈல்டாகல. திமுக அணியில் அந்த கொஸ்டினே இல்லைங்கிறது தெளிவாகவே தெரியுது.
அதான் சார். இப்போ கூட்டணி ஆட்சி அப்படின்றது பாசிபிளா சார்? இப்போ 26 தேர்தலில் பாசிபிளை நோக்கி நகருமா கூட்டணி ஆட்சிங்கிறது?
கூட்டணி ஆட்சிங்கிறது வந்து தனியாட்சிக்கான ஸ்ட்ரென்த் இல்லாமலே தமிழ்நாட்டில் 67 கூட்டணி ஆட்சி வர வேண்டியதிலே ராஜாஜி வந்து காமராஜ் மேல உள்ள வன்மமும் காழ்ப்புணர்ச்சி உள்ள நெகட்டிவ் பொலிட்டிக்ஸில் அவர் 57 அரசியலுக்கு லீவ் போட்டு திமுக வளர விட்டது. 67 ஆண்டி காமராஜுக்காக தன் பலத்துக்குரிய சீட்டை கொடுக்காம அவர் ஏமாந்து போயிட்டார். ஏமாந்து இல்லை, அந்த வன்மத்தில் அவர் வந்து குறைஞ்ச சீட்டு வாங்கி போயிட்டார். அப்போவே அவர் வந்து கேரளா மாதிரி காமன் மினிமம் ப்ரோக்ராம், எல்லாத்துக்கும் ஆட்சியில் பங்கு, இருக்கக்கூடிய ஒவ்வொரு கான்ஸ்டியூனுக்கும் பங்குங்கிறத ராஜாஜி கண்டிஷன் போட்டிருக்கலாம். அப்படி அன்னைக்கு ஒரு கண்டிஷன் போட்டால் அண்ணா கேட்கக்கூடிய நிலைமையில தான் இருந்தார். ஏன்னா கண்ணா வந்து 62 தோல்விக்கு பிறகு 67ல் எம்எல்ஏக்கே கண்டஸ்ட் பண்ணல, எம்பிக்கு தான் பேரறிஞர் அண்ணா பிரதே கண்டஸ்ட் பண்ணார். ஆனால் அந்த கோட்டை விட்ட இடம் வந்து ராஜாஜி தான் கோட்டை விட்ட இடம். காமராஜர் தோக்கடிக்குங்கிற தன்னை கூட்டிட்டு வந்து தன்னை கவிழ்த்துட்டார் காமராஜுங்கிறதுல, காமராஜர் தோக்கடிக்கணுங்கிற இடத்துல ராஜாஜிக்கு நியாயங்களே நான் குறைச்சி மதிப்பிடலை, ராஜாஜி நியாயங்களே நான் குறைச்சி மதிப்பிடலை. இது என்னோட கேரக்டர் அது. அப்போ அந்த இடத்துக்குள்ள தான் பழி வாங்கணுங்கிற எண்ணத்துக்குள்ள தன்னோட பலத்தையும் குறைச்சிக்கிட்டு கண்டிஷனும் போடாமல் கூட்டணியில் வந்த திமுகவுக்கு தனியாட்சிங்கிற வாய்ப்பை கொடுத்துட்டாரு மூதறிஞர் ராஜாஜி. அதுக்கு பிறகு 71ல் இந்திரா காந்தி அம்மையாருக்கு வந்து பார்லிமெண்ட் சீட்டு கிடைச்சா போதும்னு விட்டுட்டு போயிட்டாங்க. 77ல் எம்ஜிஆர் வந்து தப்பி தான் பழைச்சார். திண்டுக்கல்லை வச்சு அரசியல் பேசக்கூடாது, திண்டுக்கல்லை வச்சு அரசியல் பேசுறது ஆர்கே நகரை வச்சு அரசியல் பேசுகிற மாதிரி அபத்தம். எம்ஜிஆர் வந்து 30.3% வாக்கு தான் எடுத்தார். ரெக்கார்டை எடுத்து பாருங்கப்பா தெரியும். சிபிஎம்மோட சேர்ந்து 33.3% வாக்கு தான் எடுத்தார். அந்த இடத்துக்குள்ள சிபிஎம் வந்து எம்ஜிஆருக்கு ஒரு தனி மெஜாரிட்டி கிடைக்கிறதுக்கு ஒரு முட்டு கொடுத்து நின்னதோட காரணமாக எம்ஜிஆருக்கு தனி மெஜாரிட்டி வந்துட்டு 4 முனை போட்டியில் அன்னைக்கு எம்ஜிஆருக்கும் கலைஞருக்குள்ள வித்தியாசம் ஒரு 5.5% வாக்கு தான். 24.8% வாக்கு கலைஞர் எடுத்தார். சென்னையில் கலைஞர் தான் பெரிய தலைவர், தஞ்சாவூரில் கலைஞர் தான் பெரிய தலைவர், வன்னியர் பெல்ட்டுக்குள்ள கலைஞர் எம்ஜிஆர் ஈக்குவல் தலைவர், கொங்கு பெல்ட்டில் எம்ஜிஆர் கிட்ட கலைஞர் கம்பேரிசன் இல்லை, சவுத்தில் எம்ஜிஆர் கிட்ட கலைஞர் கம்பேரிசன் இல்லை. இதுதான் தமிழ்நாட்டின் நிலைமை. பட் எம்ஜிஆர் வந்து தனி மெஜாரிட்டிக்கு சீட்டு வந்துட்டாங்க. கம்யூனிஸ்டும் எம்ஜிஆர் கூட சேர்ந்தா ஜெயிக்கலாங்கிற லெவலில் எமர்ஜென்சி ஆதரிச்ச எம்ஜிஆர் கூட வந்தாப்புல. 80ல் தனி கூட்டணி ஆட்சின்னு வந்தாங்க. அது ஃபெயிலியர் ஆகி எம்ஜிஆருக்கு தனி மெஜாரிட்டி வந்துட்டு. 84ல் 50-50 தான், பார்லிமெண்ட் உங்களுக்கு அசம்பிளி எனக்குன்னு எம்ஜிஆர் முடிச்சுட்டு போயிட்டாரு. அதனால 2/3 நின்ன எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார். இதே மாதிரி 91ல் பார்லிமெண்ட் உங்களுக்கு அசம்பிளி எங்களுக்குன்னு ஜெயலலிதா நின்னால இப்படி வந்தார். ஸோ தனியாட்சி வர்றதுங்கிறது ஒரு என்டிஆர் மாதிரி 45-50% வாக்கு இல்லாத ஒரு கட்சியே 30-35% வாக்குக்குள்ளேயே ஒரு அரசியல் சூழ்நிலை காரணமாக வந்துடுறாங்க. இப்போ இங்கேயும் தமிழ்நாட்டுக்குள்ள ஸ்டாலின் வந்து எம்பி இதில் தாராளமாக கொடுத்தாரு. அசம்பிளிக்கு ஒரு எம்பிக்கு 3 எம்எல்ஏன்னு கமிட் ஆயிட்டாங்க. மீண்டும் ஆல்மோஸ்ட் அதுதான் வரும்.
ம்.
அப்படி இருக்க சூழ்நிலையில் அந்த தனியாட்சிங்கிறது வந்து ஒரு தனியாட்சிக்கு தேவையான பலம் இல்லாத கட்சியே 67லேருந்து தனியாட்சி வந்துட்டு இருக்காங்க சூழ்நிலையில். இதுதான் உண்மை.
ம். ம்.
பட் அந்த பலம் இல்லை உங்களுக்கு கூட்டணி தான் அதை உறுதிப்படுத்தக்கூடிய பலமும் வேற யாருக்கும் இல்லை. ஒரே ஒரு தடவை காங்கிரஸுக்கு இருந்தது, அது வந்து பிளாப் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அதை வச்சு தனியாட்சின்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு ஒரு கதையை 20% வச்சிருக்கக்கூடிய அதிமுகவே சொல்லுவாங்க.
ம். ம்.
வெறும் 20% பலம் வச்சிருக்க அதிமுகவே தனி ஆட்சின்னா மக்கள், கூட்டணி ஆட்சின்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க, தனி ஆட்சியை தான் ஏற்றுக்குவாங்கன்னு சொல்லுவாங்க.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.